எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி அமாவாசை திருநாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தங்கம் சார்ந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகணும், கெட்ட சக்தியினுடைய தாக்கம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், பணமுடக்கங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஒரே ஒரு டம்ளர் நீர் வைத்து எந்த மாதிரியான ஒரு குறித்த பரிகாரத்தை குறித்த நேரத்தில் மேற்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். தலைமுறைக்கே பண கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய எந்த ஒரு சின்ன தகவலையுமே மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் பார்க்கப்படுது. மொத்தமாக நம்ம 96 தர்ப்பணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்கிறாங்க. அப்படி அந்த விதத்தில் நமக்கு ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய அமாவாசை திதி நாட்களில் முன்னோர்களை நினைத்து வணங்கி வழிபாடு மேற்கொண்டு அவர்களுக்காக தர்ப்பணம் செய்து வீடுகளில் படையலிட்டு வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். இது நாள் வரைக்குமே நீங்கள் அமாவாசை திதி நாட்களில் சரிவர செய்ததில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த அற்புதமான ஆனி அமாவாசை நன்னாள் அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வீடுகளில் படையலிட்டு வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
நான்
இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம மதிய வேளையில் காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்துக்கோங்க. இந்த அற்புதமான சேர்க்கை நாளன்னைக்கு நம்ம காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட விசேஷ பொருளையும் சேர்த்து வைக்கணும். அதை பற்றின ஒரு முழு விளக்கமான பதிவை நான் கூடிய விரைவில் தரேன். ஏன்னா எல்லா விஷயங்களையும் ஒரே பதிவில் சொன்னேன் அப்படின்னா பதிவு ரொம்ப நீளமாக போயிடும் அப்படிங்கிறதால தான் அதுக்காக நான் தனி பதிவு தரேன். இப்போ நம்ம இந்த பதிவில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய திருஷ்டிகள் அனைத்துமே விலகணும், அதே சமயத்தில் நம்ம வீட்டில் தங்கம் சேரணும், கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு விசேஷ நீர் வழிபாட்டை நம்ம மாலை நேரத்தில் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமாவாசை திதி நாளின் பொழுது நம்ம காலை நேரத்தில் வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டோம். முன்னோர்களுக்கு உண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்துட்டு மாலை நேரத்தில் தான் வீட்டு வாசலில் கோலம் போடுவோம். அப்படி நம்ம வீட்டு வாசலில் கோலம் போட்டு நம்ம வீட்டு பூஜையில விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே நீரில் சேர்த்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்காக நம்ம நிறைய பொருட்கள் வாங்கி சிரமப்படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. எளிமையான பொருட்கள், அதுவும் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் செய்ய போகிறோம். இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை ஆண்களும் மேற்கொள்ளலாம், பெண்களும் மேற்கொள்ளலாம். பெண்கள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக செய்யக்கூடாது. தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்தே ஆகணும் அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கிட்ட சொல்லி இந்த பரிகார முறைகள் அனைத்தையுமே சரிவர கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சரி, இந்த பரிகாரத்தை மாலை நேரத்தில் மேற்கொள்ளணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் தேவை, எப்படி செய்யணுங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லை பூஜைக்கு உண்டான டம்ளர் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா சுத்தமான நீர் நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். நீர் நிரப்புனதுக்கு அப்புறமா முதல்ல நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் மற்றும் குங்குமம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க.
இதுக்கு அடுத்தபடியாக நமக்கு எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் விலக்கி நமக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான இலை அப்படின்னு சொல்லி பார்த்தா செம்பருத்தி இலை. பொதுவாக செம்பருத்தி அப்படிங்கும் பொழுது நம்ம சிவப்பு நிற மலர்கள், சிவப்பு செம்பருத்தியை வந்து நம்ம வாராகினி வழிபாடுகளில் வைத்து வணங்குவோம், பைரவருக்கு உகந்த வழிபாடுகளில் வைப்போம். இல்லை வீடுகளில் அம்மன் படம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க அம்மன் படத்திற்கும் மற்ற எல்லா படங்களுக்குமே அணிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் தான் செம்பருத்தி மலர். ஆனால் அதனுடைய இலைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான தீயவைகளையும் விலக்கி நமக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு இலை. விநாயகர் வழிபாட்டின் பொழுது செம்பருத்தி இலையில கோரிக்கையை எழுதி மாலை மாதிரி கட்டி அணிவிக்கக்கூடிய வழக்கம் இன்னுமே நிறைய பேருக்கு இருக்கு. வெற்றிலை மாலை எப்படி கட்டுறோமோ அதற்கு இணையான பலன்களை தரக்கூடியது தான் இந்த செம்பருத்தி இலை. இப்படி இந்த செம்பருத்தி இலை ஒன்று கிடைச்சா கூட போதும், அதை இந்த நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அடுத்ததாக மூன்றாவது பொருள் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். வேர் வகைகள்லேயே நமக்கு சக்தி வாய்ந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் இந்த வெட்டி வேர். கொஞ்சமாக நீங்கள் நீரில் வெட்டி வேர் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திடணும். அடுத்ததாக நமக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா பட்டை. பட்டை நம்ம வீடுகளில் பெரும்பாலும் சமையலறையில் பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அப்படி அந்த பட்டை புதுசாக பேக்கெட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அதுலேருந்து ஒரே ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. சுருள் பட்டையோ சாதா பட்டையோ ஏதோ ஒன்று நீங்கள் கிடைக்கிறத நீங்கள் ஒரே ஒரு துண்டு மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்ததாக நமக்கு அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும், அதற்குண்டான பணவரவு ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது 1 ரூபாய் நாணயத்தை இந்த நீரில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துருங்க. இப்படி இந்த பொருட்களோடு அருகம்புல் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்கா அருகம்புல் சேர்த்துக்கோங்க. இல்லை அருகம்புல் பொடி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்படி இந்த பொருட்கள் அனைத்துமே சேர்த்து இந்த நீரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு முன்பாக, குறிப்பாக குலதெய்வத்தினுடைய படம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க குலதெய்வ படத்திற்கு முன்பாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க. மாலை நேரத்தில் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கம் முழுவதுமே தீரும். செம்பருத்தி இலையினுடைய மகத்துவமே பார்த்தீங்க அப்படின்னா தீய சக்திகளை அளிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இலை அப்படிங்கிறதால இந்த ஒரு குறிப்பிட்ட இலையை நம்ம நீரில் சேர்க்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் தீரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தங்கம் சேருவதற்குண்டான பணவரவு ஏற்படணும் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பட்டை நமக்கு கை கொடுக்கும். அதோடு நம்ம சேர்க்கக்கூடிய ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகத்தான பலன்களை அள்ளித்தரும். அடகு நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க, வீட்டில் பணவரவானது ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த விசேஷ நீர் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது அதனால் நமக்கு சிறந்த பலன்கள் அனைத்துமே பெற முடியும். இப்போ இந்த விசேஷ நீரை நம்ம தயார்படுத்தியாச்சு, அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கியாச்சு. அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நீரை நம்ம வீட்டில் அனைத்து இடங்களையுமே தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நிலைவாசல் பகுதியில் தொடங்கி நம்ம வீட்டோட வரவேற்பறை, சமையலறை, படுக்கை அறை, குளியலறை இப்படி அனைத்து இடங்களுமே ஒரு இடம் கூட பாகி விடாமல் அனைத்து இடங்களுமே நீரை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க.
தங்கம் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தங்க நகைகள் வைத்திருக்கக்கூடிய இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நகை பெட்டகங்கள் எல்லாமே வைத்திருப்பீங்க இல்லைங்களா, அந்த இடத்துலையும் இந்த நீர் கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அதே மாதிரி அடகுல நகைகள் வைத்திருக்கிறோம், வீட்டில் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த நீரை நீங்கள் அடகு வைத்த ரசீதை ஒரு மலக்காயுத பேப்பரில் போட்டுட்டு அதை வழிபாடுகளில் வைத்து வணங்கிட்டு இந்த விசேஷ நீரை தெளித்து பாருங்கள். கண்டிப்பாக அதனால் நமக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய விதத்தில் நம்ம நீரில் போட்ட அந்த 1 ரூபாய் நாணயமானது பல மடங்கு பெருகி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் தெளித்து முடிச்சதுக்கப்புறமா நகை பெட்டகங்களையோ இல்லை பணப்பெட்டிலையோ வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம நீரை அனைத்து இடங்களையுமே தெளித்து விட்டதுக்கப்புறமா மீதம் நீர் இருக்குது அப்படின்னா செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இல்லை கால்படாத இடத்துல கிச்சன் சிங்கில் கூட நீங்கள் தண்ணியை திறந்து விட்டு ஊற்றிடலாம். அதே மாதிரி நம்ம பயன்படுத்தின பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் நம்ம கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறது செய்திடணும். இந்த வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறது செய்யணும். நீர் வைத்து வணங்கும் பொழுது கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து வணங்கிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் வீட்டு வாசலில் கட்டி வைப்பது அப்படிங்கிறது செய்திருங்க. கெட்டவைகள் விலகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய நீர் வழிபாடோடு சேர்த்து இந்த ஒரு குறிப்பிட்ட எலுமிச்சை வழிபாட்டையும் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் இனி வரக்கூடிய நாட்களில் நம்மளை எந்த விதமான கெட்ட சக்தியும் நெருங்காது. அதனால கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தையும் செய்திருங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி அமாவாசை திருநாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான திருஷ்டி சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், தங்க சேர்வதில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும், அடகுல இருக்கக்கூடிய நகைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு சக்தி வாய்ந்த நீர் வழிபாடு நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கட்டாயம் உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.